Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சேலம் கடைவீதி பக்கம் போயிட்டுருந்தாங்க. ஒரு பில்டிங்கில் விநாயகர் சிலை நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. கலர் கொடுத்துட்ருந்தாங்க. சரி என்னன்னு கேட்க போனேன். அந்த தம்பி தான் சொல்லிகிட்டு இருந்தார், நான் லண்டன், பெங்களூர், மகாராஷ்டிரா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அனுப்பிட்டுருக்கேன்னு சொல்லிகிட்டு இருந்தார். இன்னும் கூட பெரிய பெரிய பொம்மையெல்லாம் அடுத்த ரூமில் இருக்குது. நான் இது மட்டுமே அவசரத்துக்கு நான் வீடியோ எடுத்தேன். அழகழகான விநாயகர் சிலைகள் இருந்தது. சரி, நானே முதல் நாள் விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் தான் எப்போவுமே வாங்குவேன். முதல்லே நான் வாங்கி வைக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போய் கடையில் வாங்கி வச்சுக்குவாங்க சில பேர். வீட்டில் பூஜை செய்கிறவங்களாம் வாங்க மாட்டாங்க, கடைக்காரங்க தான் இதை வாங்குவாங்க அதிகமாக. இப்போவே ஆர்டர் குவிஞ்சிட்ருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருந்தார். அதனால தான் சரி பாருங்கள் எப்படி இருக்குது சிலைகள், அவ்வளோ அழகாக இருக்குது. விநாயகரை பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. நானும் அடுத்த இந்த விநாயகர் சதுர்த்தி இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து முதல் நாள் வந்து நான் வாங்கிக்குவேன். சேலத்தில் தான் நாங்கள் வந்து வாங்குவோம். பக்கத்தில் கூட இருக்குது. ஆனால் இந்த சேலத்தில் வாங்கும்போது தான் கொஞ்சம் நிறைவாக இருக்கும் எனக்கு. எல்லாமே இங்கேயே வாங்கிடலாம். பூ, பழம், காய் இந்த மாதிரி எல்லாமே இங்கேயே வாங்கிடலாங்கிறதுக்கோசரம் தான் சேலத்துக்கே நான் வந்தேன். அழகழகான விநாயகர் சிலையை பார்க்கவே ரம்மியமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேங்க கேட்டுட்டு. இங்கே கூட சில பேர் ஃபேஸ்புக்குக்காக இதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சிலர் பூஜை பொருட்கள் வாங்கிறதுக்காக வந்தேங்க. கொஞ்சம் தாலி கயிறு அதெல்லாமே வாங்கிறதுக்காக வந்தேன். ஒரு கடை அதுக்குன்னே இருக்குது. நான் வந்து குங்குமம், மஞ்சள், தாலி கயிறு செட்டாகவே இருக்குது. அது மாதிரி நான் வாங்கிட்டேன். கொஞ்சம் வாங்கினேன். வளையல் கொஞ்சம் வாங்கினோம். அதனால் வளையலும் கொஞ்சம் நான் வாங்கிட்டேங்க. கலரு அவங்க சொன்னேன் 40 ரூபான்னு சொன்னார். இவங்க வந்து 40 ரூபா வளையல், அதாவது ஒரு டசன் வளையல். பிறகு நான் அந்த வளையலையும் 2 டசன் வாங்கிட்டேன். கொஞ்சம் காட்டுங்கன்னு சொன்னேன். பாருங்கள், நல்லா தான் இருக்குது வளையலெல்லாம் பார்க்கும்போதே. அவங்களே வந்து உடஞ்சதான்னு பார்த்துட்டு செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க. சரி, அது கொஞ்சம் எடுத்துகிட்டு பூ கொஞ்சம் வாங்கலாம்னு சொல்லிட்டு பூ மார்க்கெட்டுக்கும் போனேங்க. எலுமிச்சைப்பழம், பூ இதெல்லாம் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு புறப்பட்டேங்க.